வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்றத சொல்ல போகிறேங்க. நம்மள அனைவருக்கும் பெரும்பாலும் நிறைய நிறைய கனவுகள் வரும். கனவுகள்ன்றது நல்லது தாங்க. நம்ம ஆழ் மனதில் இருக்கக்கூடிய நினைவு எண்ணங்களுக்கு கற்பனை வடிவு கொடுக்கறது தான் அந்த கனவு. அது மட்டும் இல்லாமங்க நம்மளுக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை தெரியப்படுத்துறதுக்காக கூட கடவுள் அனுப்புன ஒரு செய்தியை கூட எடுத்துக்கலாம். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களுக்கு அதாவது மாலை 6 மணி முதல் இரவு 8:30க்குள்ளே வரக்கூடிய கனவு ஒரு வருடத்தில் பலிக்கும், சரிங்களா? அதே மாதிரி 8:30க்குள்ளே 10 மணிக்குள்ளே வரக்கூடிய 3 மாதத்தில் பலிக்கும். 10 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே வர கனவு ஒரு மாதத்தில் பலிக்கும். அதுவும் நீங்கள் அந்த விடியற் காலையில் கண்ட கனவு 10 நாள்லேயே பலிக்கும்னு கூட சொல்லுவாங்க. இது பஞ்சாங்கத்தில் சாஸ்திரத்தில் கனவு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா? சரி, இறந்தவர்கள் கனவுல வந்தால் என்ன பலன்? அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், சொந்த பந்தங்களாக இருக்கலாம், தெரிஞ்சவங்க இறந்துருக்கலாம், இல்லை நீங்கள் நல்லா தெரிஞ்சவங்கள உயிரோடு இருக்கவங்கள இறந்த மாதிரி ஒரு கனவு வரலாம். இது மாதிரி இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன பலன்றதை சொல்ல போகிறேன். அது மாதிரி நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இறந்த மாதிரி ஒரு கனவுல பார்த்தோன்றப்ப ரொம்ப பதட்டம் ஆகிடும், ரொம்ப பயந்துருவோம். அவங்களுக்கு ஏதாச்சும் ஆகிடுமோ, எதனா தப்பாக நடந்துருமோன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. ஒருத்தவங்க இறந்து போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அவங்க ஆயுள் வந்து அதிகரிக்கும். ஒருவேளை அவங்க ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் பிரச்சனையில் இருக்காங்கன்றப்ப அதெல்லாம் அவங்க விட்டு சரியாக போகுது. ஒரு ரொம்ப பிரச்சனையில் இருக்காங்கன்றப்ப அவங்க இறந்துட்டாங்கன்றப்ப அவங்க பிரச்சனை அவங்களுடைய முடிஞ்சு போகுது இல்லையா? அது அவங்களுடைய பிரச்சனை மட்டும் முடிஞ்சு போகுது. அதே மாதிரி இறக்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ அந்த நபரோட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போச்சு, இனிமேல் நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழ போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். முக்கியமாக ஆயுள் அதிகரிக்கும், நல்ல செய்திகள் வந்து உங்களை வந்து தேரும். அது எந்த செய்தியாக இருந்தாலும் இருக்கட்டும். சரி, இறந்தவங்க ஜஸ்ட் நீங்கள் கனவுல பார்க்குறீங்க அவ்வளோதான் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமாக பார்க்கப்படுது, ரொம்ப நல்ல விஷயம் கூட. அவங்க உங்க கூட இருக்காங்கன்றதுக்கான ஒரு அர்த்தம். ரெண்டாவது, இறந்தவர்கள் வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இந்த நன்மை தான் சொல்ல முடியாது. தொழில லாபம் அதிகரிக்கும், அப்புறம் வந்து வீட்டில் பிரச்சனைலாம் குறையும், ரொம்ப சுமூகமாக ஒரு அந்த நல்ல ஒரு நிலை உங்களுக்குள்ளே ஏற்படும். அதே மாதிரி கனவுல வந்து இறந்தவர்கள் அழற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அது ஒரு நல்ல கனவே கிடையாது. இந்த கனவு வந்துச்சுன்றப்ப பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போய் ஒரு சின்ன அர்ச்சனை பண்ணிடணும். இல்லை வீட்டை விட்டு செல்லும்போது விநாயகர் வழிபட்டு செய்யணும். இது வந்து அழறது வந்து நல்ல அறிகுறியே கிடையாது. நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், சரிங்களா? உங்களை ஏதோ எச்சரிக்கைப்படுத்துறதுக்காக இது மாதிரி கனவாக கூட எடுத்துக்கலாம். அடுத்து நிறைய பேர்கிட்ட இறந்தவங்க கனவுல பேசுகிற மாதிரிலாம் ஒரு கனவு வரும். அது மாதிரி நீங்கள் இறந்தவங்க கிட்ட பேசுகிற மாதிரி அவங்க கிட்ட பேசுகிற மாதிரி கனவு வந்துன்னா உங்களுக்கு உயர்ந்த புகழ், நல்ல பேர் எல்லாம் அதிகரிக்க போகுது, உங்கள் வாழ்க்கை வளமாக அமைய போகுதுன்றதுக்கான அர்த்தம். இறந்தவங்க உங்கள் வீட்டில் வந்து தூங்குற மாதிரி ஒரு கனவு காந்தீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஒரு பெரிய கண்டம் வரப்போகுது, அதுலேருந்து நீங்கள் தப்பிக்க போறீங்கன்றதுக்கான அர்த்தம், சரிங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும். அதே மாதிரி சவப்பெட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த சவப்பெட்டி உங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு யாருக்கோ மிகப்பெரிய பிரச்சனை ஏதோ வரப்போகுது அப்படின்றது அர்த்தம். சுற்றி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இறந்தவர்கள் வந்து கனவுல உங்ககிட்ட சாப்பிட்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல புகழும் நல்ல செல்வ செழிப்பும் செலவெல்லாம் குறைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் வருமானம் வந்து அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. அதே கனவுகள் இறந்த கனவுல உங்ககிட்ட பேசுகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா இக்கட்டாக ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, அதனால அவங்க வந்து சொல்லி உங்களுக்கு ஏதோ ஐடியா கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கான ஒரு அர்த்தமாக கூட எடுத்துக்கலாம்.
நீங்களே உங்கள் கனவுல நீங்களே இறந்துட்ட மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவும் ஒரு நல்ல கனவை பார்க்கப்படுது. உங்களுடைய ஆயுள் வந்து அதிகரிக்கும். சரி, இறந்து போனவங்க தந்தை உங்கள் கனவுல வராங்க வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லா பிரச்சனைகளையும் நல்லா கையாண்டுட்டு வரீங்க, எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டு வரீங்க, நீங்கள் ஒரு கரெக்டான பாதையில் போயிட்டுருக்கீங்க, நான் உன் கூடயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா வந்து தெரியப்படுத்துறதுக்காக ஒரு கனவை சொல்லப்படுதுங்க. இறந்து போன உங்கள் தாய் கனவுல வராங்க அப்படின்றப்போ, குறிப்பாக உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்றப்போ பெண் குழந்தை பிறக்கும் போதுன்னு அர்த்தம். முக்கியமாக தாய் உங்கள் கூடயே இருக்காங்கன்றப்போ உங்களை சுற்றி எந்த ஒரு கெட்டதும் ஆகாமல் உங்களை பார்த்துப்பாங்கன்றதுக்கான ஒரு அர்த்தம். அது மட்டும் இல்லை, அவங்களும் உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, நீங்களும் அவங்க மேலே ஒரு மாதிரி ஏக்கமாக இருக்கீங்கன்றதுக்கான ஒரு அறிக்கையை கூட சொல்லப்படுது. அதே மாதிரி உங்களுக்கு அன்புக்குரிய ஒரு நபர், ரொம்ப முக்கியமானவங்க, ரொம்ப பிடிச்சவங்க இறந்து போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு வரப்போகிற துன்பங்கள், கெட்டதுகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்க போகுதுன்றதுக்கான ஒரு அர்த்தமாக கூட எடுத்துக்கலாங்க. சரி, நீங்கள் இறந்து போகிறவங்கள கனவுல தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. யாரோ இறந்துட்டாங்க, அவங்கள தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு நன்மை உண்டாகும், கெட்டதெல்லாம் நீங்கும், ரொம்ப சூப்பரான ஒரு கனவாக பார்க்கப்படுது. சரி, இறந்தவங்க கனவுல இறந்தவங்க யாரோ வந்து உங்களை வந்து உங்களோட கை கொடுத்து பேசுகிற மாதிரியோ, உங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியோ, நீங்கள் அவங்க காலில் விழுந்து வணங்குற மாதிரியோ வந்ததுன்னா இதுவும் ஒரு நல்ல கனவாக பார்க்கப்படுதுங்க. உங்கள் கனவுல யாரும் அழற மாதிரி ஒரு கனவு வரவே கூடாது, அது ரொம்ப தப்பான கனவாக பார்க்கப்படுது. சரிங்களா? அதே மாதிரி கனவுகள் அப்படின்றது ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி பலன் கொடுக்கும். சரிங்களா? இப்போ இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன மாதிரி பலன்றது தெளிவாக சொன்னாங்களா? ஸோ கனவுகள் அப்படின்றது இப்போ ஏதாச்சும் நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிட்டு இருப்பீங்க, இது செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி டைமில் இறந்தவங்க கனவுல வந்தாங்கன்னா மாதம் மாதம் எப்போ பார்த்தாலும் கனவுல வந்து அவங்க அழுதுகிட்டே இருக்காங்கன்றப்ப மறக்காமல் நீங்கள் அமாவாசை வழிபடணும். அமாவாசை வழிபட்டால் மட்டும்தான் அந்த பித்ருக்கள் வந்து மேலோகம் போவாங்க, பித்ருக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க சந்தோஷமாக இருந்தால் நம்மள சந்தோஷமாக வச்சுப்பாங்க. அதனால் அமாவாசை மாதம் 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 அமாவாசை வழிபடணும். சரிங்களா? ஒன்றுமே இல்லை, சமைக்கிற சாப்பாட்டில் ஒரு கைப்பிடி அளவு இலை போட்டு அது காகத்துக்கு வச்சுட்டு அப்புறம் சாப்பிடணும், வேறு எதுவுமே கிடையாது. அது அனுதினமும் அவங்கள நீங்கள் எப்படி சாமியெல்லாம் நினைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருந்து அவங்க கூட வாழ்ந்து இறந்தவங்கள அனுதினம் நினச்சிட்டே இருங்க. அவங்க நினச்சி அழுதுகிட்டே இருக்கணும் கிடையாது, அவங்க நினச்சிட்டே இருங்க. அவங்க எப்பவுமே உங்க கூடயே இருப்பாங்க. அவங்க என்னென்னலாம் விஷயம் செய்யணும்னு நினச்சாங்களோ, எப்படிலாம் வாழணும்னு நினச்சாங்களோ, அவங்களால முடியாமல் போச்சுன்னா கூட கண்டிப்பாக அது உங்களால் உங்கள் மூலியமாக அதை செஞ்சு அவங்க வளமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க. கண்ணுக்கு தெரியாத கடவுள் நிறைய, நம்ம யாரையுமே முருகரையோ யாரையுமே கண்ணார பார்த்தது கிடையாது. சொல் செய்தி, படங்கள் மூலயமா, ஒரு சில கனவுகள் மூலயமா உணர்றோம். ஆனால் நம்ம கூடயே இருந்து, நம்ம கூடயே வாழ்ந்து, நம்ம கூடயே சாப்பிட்டு இறந்துருக்காங்க. ஸோ அவங்கள வழிபடுறது தவறே கிடையாது. அவங்களும் தெய்வமாக மாறியிருப்பாங்க. அவங்க அனுதினமும் நினச்சி உங்கள் குழந்தைங்கள நீங்கள் எல்லாருமே வணங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கிறப்போ அவங்க பேரை சொல்லுங்கள், நிச்சயமாக அவங்க வந்து உங்களுக்கு உதவி புரிவாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.